நீங்கள் உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்கினீர்களோ அந்த நோக்கத்தை சிதைக்கக்கூடிய அரசாணையாக இந்த இரண்டாவது போடப்பட்ட அரசாணை இருக்கிறது. இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று அருந்ததி இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதே நாங்கள் தான் என்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிற எவனாவது இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று பேசி இருக்கிறானா? பேசியது மட்டுமல்ல, டெல்லியிலே சென்று போராடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் தமிழ் புலிகள் கட்சி என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அரசாணை அறுபத்தொன்னு இந்த இடஒதுக்கீட்டை சிதைக்கிறது. அதுதான் உண்மையாக அருந்ததி இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது. இதை சீமானும் கிருஷ்ணசாமியும் மறைக்கிறார்கள். இன்னொரு உதாரணத்தை கூட நம்மால் சொல்ல முடியும். இரண்டாயிரத்தி எட்டுக்கு முன்பாக மருத்துவ மாணவர்கள் தேர்வு, இரண்டாயிரத்தி எட்டு இடஒதுக்கீடு வழங்கிய பிறகு வழங்கியதற்கு முன்பாக ஏறத்தாழ அறுநூறு பேர், அறுநூத்தி ஐம்பது பேர் ஒட்டுமொத்த எஸ்சி மருத்துவ மாணவர்கள் செல்வார்கள். ஏன்னா எஸ்சி எஸ்சி ஏவை மட்டுமே இங்க டார்கெட் பண்றான். ஒட்டுமொத்த எஸ்சி அரசு மற்றும் தனியார் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் ரெண்டு சேர்த்து ஏறத்தாழ ஆண்டுக்கு அறுநூறு மருத்துவ மாணவர்கள் ஒட்டுமொத்த பட்டியல் சாதியும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இப்பொழுது மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களோ, சீமான் அவர்களோ, அல்லது உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய சேக்கு தமிழரசன் அவர்களோ, அல்லது இன்னும் பிற தலைவர்களோ, நாங்கள் கேட்கிறோம், இந்த இடஒதுக்கீடு வந்த பிறகு பட்டியல் சாதியினுடைய ஒட்டுமொத்த உரிமையும் பறிபோய் விட்டது என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அப்படி என்றால் ஆண்டுக்கு அறுநூறு மருத்துவ மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்களே, அந்த அறுநூறு பேரும் இதர பட்டியல் சாதியை விடாம அறுநூறு மருத்துவ மாணவர்கள் அருந்ததியர்கள் வந்து விட்டார்களா? வந்து விட்டார்களா என்றால் கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மருத்துவ கல்லூரி மாணவர்களாக ஐந்து பேர் ஆறு பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். கலைஞர் வழங்கிய இந்த சட்டத்திற்கு பிறகு அது முப்பதானது, அது நாற்பதானது, ஐம்பதானது. இப்பொழுது கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு இந்த மருத்துவ கல்லூரியிலே மாணவர்களாக தேர்வு செய்யப்பட்டவருடைய பட்டியல் வந்திருக்கிறது. அதில் இருபத்தி மூணு இருபத்தி ஆறு ஆண்டுக்கான அந்த கல்வியிலே மருத்துவ மாணவர்கள் ஏறத்தாழ இங்கே மொத்தமாக எஸ்சி பட்டியலில் அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு மருத்துவ மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் அருந்ததியர் எத்தனை பேரு? வெறும் நூத்தி முப்பது பேர் தான். ஆண்டுக்கு மருத்துவ மாணவர்கள் இந்த இடஒதுக்கீடு கிடைத்த பிறகு அவர்கள் உள்ளே போனது நூத்தி முப்பது பேர் தான். மீதம் இருக்கிற அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பேரும் இதர பட்டியல் சாதிக்காரர்கள் தான்.
ஆக இந்த முப்பது நூத்தி முப்பது எந்த கணக்கு? அது மூன்று விழுக்காடு அடிப்படையிலான கணக்கு. எந்த இடத்திலும் அது பதினைந்தாக உயரவில்லை. மூன்று கிடைக்கப்பட்ட பிறகு பதினைந்திலும் இடம் இருக்கிறது என்று அரசாணை சொல்லுகிறது. இவன் சொன்ன மாதிரி எந்த அதிகாரி கேட்கிறான்? ஒரு பயலுக்கு அது தெரியல. ஏங்க உங்களுக்கு தான் மூணு கொடுத்துட்டாங்க, அதோட நிறுத்திக்கங்கன்றான். ஏங்க இல்லைங்க மூணுக்கு மேல பதினஞ்சுக்கு நாங்க வரலாம்னு இருக்கோம், அப்படிலாம் ஜீவோ கிடையாதுங்க, தெரியாதுங்கன்றான். எந்த அரசு அதிகாரிகளுக்கும் மூன்று விழுக்காட்டிற்கு மேலாக பதினைந்து விழுக்காட்டில் அருந்ததியர்கள் பங்கு பெறலாம் என்கின்ற அந்த அரசாணை எந்த அதிகாரிகளுக்கும் போகல. ஆனால் அந்த அதிகாரிகள் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள், மூணுல இல்லைன்னா இதுல எஸ்சியை போடலாம்னு ஒரு ஜீவோ இருக்குதுன்னு அந்த அறுபத்தொன்னு தூக்கி வச்சுட்டே இருக்கிறான் எல்லா ஆபீஸ்லையும். இதை இந்த அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். திராவிட மாடல் அரசு இதை கவனத்திலே கொள்ள வேண்டும். எங்களுடைய தமிழ் புலிகள் கட்சியுடைய கோரிக்கை என்பது இதில் உறுதியாக இருக்கிறோம். இந்த அரசாணையை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இடஒதுக்கீடு, உள்ளிட ஒதுக்கீடு என்பது முறையான முறையிலே அவர்களுக்கான பங்கீடாக கிடைக்கப்படும். அதற்கு பிறகு மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் செய்த தவறை சரி செய்து அருந்ததியர் இடஒதுக்கீட்டை நீங்கள் உயர்த்தி வழங்க வேண்டும். இது மிக முக்கியமான கோரிக்கை, தமிழ் புலிகள் கட்சி கோரிக்கை. இப்பொழுது மருத்துவர் கிருஷ்ணசாமி கூட ஒரு கோரிக்கை வச்சாரு, ஆதி திராவிடர்னு பொது ஒரு சாதி பேரை நீங்க பொது பேர்ல வைக்கக்கூடாது, நீங்க நீங்க வந்து அந்த பேரை மாத்தணும்னு கிருஷ்ணசாமி கூட அந்த கோரிக்கை வச்சிருந்தாரு. அப்போதே நாங்க அதை மறுத்தோம். ஆதி திராவிடர் என்கிற பெயரை மாற்றி வேறொரு பெயர் வைக்கணும். அது என்ன பெயரா கூட இருக்கலாம், பட்டியல் சாதி பிரிவு என்று வைக்கலாம், வேற ஏதோ ஒரு பிரிவுல வைக்கலாம். இது பெயர் மாற்றம் எந்த பேர்ல வச்சாலும் பிரச்சனை இல்லை. நாங்க உடனே இதுக்கு எதிராக பேசுறோம் அப்படி இல்லை. எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஆதி திராவிடர் என்று பெயரை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களை நீங்கள் சொல்லுகிறீர்களே, சரி, ஆதி திராவிடர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு விட்டது. அதன் மூலமாக நாம் எதை சொல்ல விரும்புகிறோம்? தமிழ் புலிகள் கட்சி இன்னொன்றை அதன் மூலமாக சொல்ல விரும்புகிறது. ஆதி திராவிடர் என்ற இந்த பெயரை மட்டும் மாற்றிவிட்டால் அந்த எழுபத்தி ஆறு சாதியிலே ஒரு சாதி என்று சொல்லப்படுகிற ஆதி திராவிடர் என்ற பிரிவு இருக்கிறது அல்லவா, அந்த பிரிவை இவர்கள் நீக்க மாட்டார்கள். நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம்? பெயரை நீ எந்த பெயரை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள், ஆனால் ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் என்கின்ற ஒரு சாதியே கிடையாது. எனவே எழுபத்தி ஆறு சாதி பிரிவில் இருக்கிற ஆதி திராவிடர் என்கிற சாதி பிரிவை நீ நீக்கு, அந்த சாதியவே எடுத்துரு.
ஏன் எடுக்க சொல்றோம்? அப்படி எடுக்கிற போதுதான் அந்த சாதியில் இருக்கிற அருந்ததியர்கள் எல்லாம் தன்னை அருந்ததியர் என்று சாதி சான்றிதழ் வாங்குவான். அப்படி அதை நீக்குகிற போதுதான் அந்த ஆதிதிராவிடர் பட்டியலில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர், நான் ஆதிதிராவிடரை நீக்கி விட்டீங்கல்ல, எனக்கு தேவேந்திர குல வேளாளர் சாதி சாதி சான்றிதழ் தாங்கன்னு கேட்பாங்க. அப்பொழுதுதான் இந்த ஆதிதிராவிடர் என்கிற அந்த சாதிக்குள்ளே இருக்கிற இதர பட்டியல் சாதிக்காரர்கள் எங்கள் அந்தந்த சாதிக்கார சாதி சான்றிதழை வாங்குவார்கள். இதன் மூலமாகத்தான் உண்மையான சாதி வாரியான கணக்கெடுப்பை நாம் முன்னெடுக்க முடியும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாங்கள் எழுபத்தி ஆறு சாதி டெல்லியில போராட்டம், இது இப்ப பேசல, அது ரொம்ப முக்கியம், துண்டறிக்கை வச்சிருக்கிறோம். டெல்லியில நாங்கள் போராடுகிற போதோ போராடுகிற போது எழுபத்தி ஆறு சாதிகளிலே இல்லாத சாதிகளை நீக்கு, ஒருவேளை ஏதேனும் சாதி விடுபட்டிருந்தால் அதை இணைப்பதற்கு நீ முயற்சி செய் என்று டெல்லியிலே மத்திய அரசை கண்டித்து இந்த போராட்டம் நடத்தணும். ஏதோ தமிழக அரசை நீக்க சேர்க்க சொல்ல, அது மத்திய அரசுக்கு தான் இருக்கு. எனவே தமிழ் புலிகள் நிலைப்பாடு இந்த மத்திய அரசை பார்த்து இந்த எழுபத்தி ஆறு சாதிகளிலே ஆதி திராவிடர் என்கின்ற ஒரு சாதி தனி சாதி கிடையாது. எனவே அந்த சாதியை நீக்குவதை போல இதர இல்லாத சாதிகளை நீக்கு என்று மத்திய அரசை நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். இது ரொம்ப மிக மிக முக்கியமானது. அதே போலத்தான் எங்கள் நிலைப்பாடு இன்னும் ஏராளமாக இந்த உள்ளிட ஒதுக்கீடு விவகாரத்தில் இருக்கிறது. இந்த உள்ளிட ஒதுக்கீடு விவகாரம் என்பது தமிழ்நாட்டிலே இருக்கிற அருந்ததியர் மக்கள் எல்லாம் அருந்ததியர் சமுதாயத்தை முன்னேற வேண்டும் என்று விரும்புகிற எல்லோரும் அருந்ததியர் மக்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை எப்படியாவது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த இடஒதுக்கீட்டிலே மிக முக்கியமான விஷயம் செய்தி என்னவென்று சொன்னால், இந்த இடஒதுக்கீட்டில் இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிற இந்த மூன்று விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு, இது திராவிட மாடல் அரசு, கலைஞர் தலைமையிலான அரசு, ஸ்டாலின் தலைமையிலே பாதுகாத்து தந்த இந்த அரசு மிக தெளிவாக நூறாண்டு காலம் மறுக்கப்பட்ட சமூகமாக அருந்ததி சமுதாயம் இருக்கிறது. ஏறத்தாழ நீதி கட்சியில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நூறாண்டு காலம் ஒரு விழுக்காட்டினுடைய பயனை கூட அருந்ததியர் மக்கள் நுகர முடியவில்லை. எனவே இவர்கள் நுகர வேண்டும் என்பதற்காகத்தான் பல தலைவர்கள் சொன்னார்கள் அல்லவா, பத்தாண்டு காலம் இவங்களுக்கே வச்சுக்கங்க, இருபது ஆண்டு காலம் இவங்களுக்கே வச்சுக்கங்கன்னு பல தலைவர்கள் சொன்னாங்க இல்லையா? இதையெல்லாம் கலைஞர் கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் ஒரு இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் முன்னுரிமை வழங்கி மூணிலும் இவன் வந்து கொள்ளட்டும், பதினைந்திலும் இவன் வந்து கொள்ளலாம் என்று ஆகச்சிறந்த இழந்த நூறாண்டு கால இழப்பை ஈடுகட்டுவதற்காக கலைஞர் தெளிவாக இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை நமக்கு வழங்கியிருக்கிறார். எனவே இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு முறை நீட்டிக்க வேண்டும்.
இந்த உள்ளிட ஒதுக்கீட்டு முறை நீடிக்க வேண்டும். மருத்துவர் கிருஷ்ணசாமி என்ன சொல்கிறார்? வகைப்படுத்தி தாருங்கள். மூணுன்னா மூணோட நிறுத்த சொல்லுங்க. முஸ்லிம்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தீங்கல்ல, அதோட அவங்க நிறுத்துனீங்கல்ல, அருந்ததியருக்கு மூணுன்னா மூணோட நிறுத்துங்கன்னு சொல்றாங்க மருத்துவர் ஐயா சொல்றாரு. ஆனால் மூன்று விழுக்காடு ஏறத்தாழ நான் நூறு வருஷமா இடஒதுக்கீட்டை நுகரவே முடியல. இப்ப பத்து வருஷமா தான் இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடே கிடைச்சிருக்கு. இப்போ நூறு வருஷமா நான் தின்னுட்டேன், இப்பதானே கணக்கு வழக்கு பாக்குறேன், இதுல இருந்து நீ வச்சுக்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எனவே இந்த மூன்று விழுக்காடு என்பது வகைப்படுத்தி தரக்கூடிய இந்த நிலை என்பது நூறாண்டு கால இழப்பிற்கு ஈடுகட்டாது. ஏனென்றால் இன்றைக்கு பல செய்திகளை பொது மேடையிலே, பல செய்திகளை கருத்தரங்குகளிலே, பல செய்திகளை உள்ளரங்குகளிலே பேசக்கூடிய நிலை இருக்கிறது. இவற்றையெல்லாம் கவனத்திலே கொண்டு மிக தெளிவாக, அது ரொம்ப முக்கியம், அம்பேத்கர் பார்வையோடு, பெரியார் பார்வையோடு, சமூக நீதி பார்வையோடு நேர்த்தியான கோரிக்கைகளை நேர்த்தியாக முன்னெடுத்து இந்த சமுதாயத்திற்கு எது தேவையோ, இந்த சமுதாயத்திற்கு எதை செய்ய வேண்டுமோ அதை மிக தெளிவான பார்வையோடு நகர்த்தி கொண்டிருக்கிற இயக்கம் தமிழ் புலிகள் கட்சி என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எனவே இடஒதுக்கீடு என்பது இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது எந்தளவு மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் ஏழு பேர் கொண்ட நீதியரசர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சாசன அமர்வு வழங்கிய இந்த இடஒதுக்கீட்டை சீமான் அல்ல, எந்த கொம்பாதி கொம்பனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. இந்த சட்டம் மிக பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இதை பாதுகாத்து தர வேண்டிய கடமை திராவிட மாடல் அரசுக்கு இருக்கிறது. அது அண்ணாவின் வழியிலே, பெரியாரின் வழியிலே, கலைஞரின் வழியிலே வந்த அரசு என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த இடஒதுக்கீட்டு சட்டத்தை திமுக வழங்கிய இந்த சட்டத்தை திமுக நிச்சயமாக பாதுகாக்கும் என்பதை ஆழமாக நம்புகிறோம். எனவே இது பாதுகாப்பாக இருக்கிறது. பாதுகாப்பாக இருக்கிற சட்டத்தை பாதுகாக்க போகிறோமா? அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இல்லையா? அதான் நம்ம கேள்வி. இன்னொன்று, இந்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறார்கள். திருமாவளவன் எதிர்க்கிறார், கிருஷ்ணசாமி எதிர்க்கிறார், சீமான் எதிர்க்கிறார். இங்கே ஒரு பொய்யை கிருஷ்ணசாமியை போல சீமானை போல சொல்கிறார்கள். நாகை திருவள்ளுவன் சீமானை எதிர்க்கவில்லை, கிருஷ்ணசாமியை எதிர்க்கவில்லை, சி இங்கே திருமாவளவனை எதிர்க்கவில்லை என்று. இந்த மூன்று பேரையும் எங்களை விட அரசியலாக அல்லது சரியான ஆதாரத்தோடு எதிர்த்தவர்கள் யார் இருக்கிறார்கள்? யார் இருக்கிறார்கள்? இடஒதுக்கீட்டை எதிர்ப்பது யாராக இருந்தால் என்ன?
அவர் திருமாவளவனாக இருக்கலாம், மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களாக இருக்கலாம், சீமான் அவர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இடஒதுக்கீட்டை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்க்கிற பங்கை தமிழ் புலிகள் கட்சி மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது. சரி, நாகை திருவள்ளுவன் எதிர்க்கல, தமிழ் புலிகள் எதிர்க்கல, யார் எதிர்த்தீங்க சொல்லுங்க பாப்போம். யார் எதிர்த்தீங்க? திருமாவளவனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் என்று எந்த தலைவன் வீதியிலே வந்து பேசியிருக்கிறார்கள்? யாராவது பேசியிருக்கீங்களா? இப்பொழுது கூட நாம் பாதுகாக்க வேண்டும் என்றுதான் போராடுகிறோமே தவிர திருமாவளவனை கண்டித்து நாங்கள் போராடப் போகிறோம் என்று சொல்லுகிற யாராவது இருக்கிறார்களா? கிருஷ்ணசாமியை கண்டித்து நாங்கள் போராடப் போகிறோம், சீமானை கண்டித்து நாங்கள் போராடப் போகிறோம், நாங்கள் எல்லாம் போராடப் போகிறோம், தமிழ் புலிகள் வரவில்லையே என்ற குற்றச்சாட்டை நியாயமாக வையுங்கள். ஆனால் நாங்கள் ஏற்கனவே அவர்களை எதிர்த்து போராடி கொண்டுதான் இருக்கிறோம். சட்டம் பாதுகாப்பாக இருக்கிறது. எனவே நாங்கள் நேரடியாக அவர்களை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை விட யாராவது அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நேரடியாகவே அவர்களை கண்டித்து போராட்டம் நடத்துவதுதான் எங்களுக்கு அது மாற்றாக இருக்க முடியும். நீங்க பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் பாதுகாத்து தந்த திமுக நன்றி சொல்லி மாநாடே போட்ட கட்சி தமிழ் புலிகள் கட்சி. எத்தனையோ கருத்தரங்குகளை போட்டாச்சு. எனவே இந்த இடஒதுக்கீட்டு விவகாரத்தில் தமிழ் புலிகள் கட்சி உறுதியோடு இருக்கிறது என்பதை விட தெளிவோடு இருக்கிறது என்பதை முக்கியம். அம்பேத்கர் பெரியார் சொல்வார்கள், யார் நண்பர்கள் என்று அடையாளம் காணுவதை விட யார் எதிரி என்பதை தெளிவாக அடையாளம் காணுங்கள் என்று எங்கள் ஆசான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் எங்களுக்கு வழிகாட்டிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அம்பேத்கர் வழியிலே, பெரியார் வழியிலே நண்பர்கள் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும், எதிரிகள் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும், துரோகிகள் யார் என்பதும் எங்களுக்கு தெரியும். எதிரிகளை எதிர்க்க வேண்டிய இடத்தில் தமிழ் புலிகள் கட்சி எதிர்ப்போம், துரோகிகளை களை எடுக்க வேண்டிய நேரத்தில் தமிழ் புலிகள் கட்சி களை எடுப்போம். நட்பை, தோழமையை, நட்பு சக்தியை எங்கள் நெஞ்சின் மீது சுமந்து செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மேடையை நான் முக்கியமாக பதிவு செய்யக்கூடிய கருத்தாக இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். இன்னும் சில பேர் நான் மிக தெளிவாக இருக்கிறேன். விமர்சனங்கள் என் மீது வைக்க வைக்க, இயக்கத்தின் மீது வைக்க வைக்க, இந்த இயக்கம் நான் எட்டடி பாஞ்சா தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவான் பாருங்க. நான் எட்டடி பாயிறதுக்கு முன்னாடி என் பையன் பதினாறு அடி பாயிறான். அவனை நான் அடக்கி ஒடுக்கி வச்சிருக்கிறேன். டேய், அப்படி எழுதக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, அடிக்க போகக்கூடாது, அவன் வீட்டுக்கு போகக்கூடாது, இவன் வீட்டுக்கு போகக்கூடாது, அவன் தூக்கக்கூடாது, இவன் தூக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறேன். புலிகள் அதான் ரொம்ப விஷயம். நான் பூவை விட மென்மையானவன், என்னை சீண்டாதவரை, என்னை சீண்டினால் புலியை விட மோசமானவன் என்பதை இந்த இடத்தில் எச்சரிக்கையாக பதிவு செய்து ஆகச் சிறந்த பொதுக்கூட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்திய சேலம் மாவட்டத்தினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.